Hi students, welcome to Mahi Maths. Exercise number 2.2ல fifth sum பார்க்கலாம். அதாவது பயிற்சி 2.2ல் அஞ்சாவது sum. P1 power x1 into P2 power x2 into P3 power x3 into P4 power x4 is equal to 1,13,400 நமக்கு கிடைக்குது. அதாவது 1,13,400 கிடைக்குது. இது நாலுத்தோடைய டோட்டல் வேல்யூ. இங்கு P1, P2, P3, P4 என்பன ஏறு வரிசையில் அமைந்த பகா எண்கள் ப்ரைம் நம்பர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அசெண்டிங் ஆர்டரில் இருக்க ப்ரைம் நம்பர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் x1, x2, x3, x4 என்பன முழுக்கள். அதாவது முழுக்கள் அப்படின்னா இன்டிஜர்ஸ் எனில் P1, P2, P3, P4 மற்றும் x1, x2, x3, x4 ஆகியவற்றின் மதிப்புகளை காண்க. ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி. போன சம் போட்டோமே இல்லையா, அதே மாதிரி இதை காரணிப்படுத்தி வர வேல்யூவை எடுத்து போட வேண்டியதுதான். சரிங்களா? ஸோ போடலாமா? தீர்வு என்ன சம், என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1,13,400 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை காரணிப்படுத்துகிறோம். இந்த ட்ரீ மெத்தட்லேயே போடலாம். இது ரெட்டப்படை எண்ணுன்றதுனால ரெண்டாலேயே வகுக்கலாம். ரெண்டால் வகுத்தா என்ன கிடைக்கும் பாருங்கள். 5 2 10. ஃபஸ்ட் நம்பர் சின்னதாக இருக்குது. ஸோ ரெண்டு நம்பரை எடுத்துக்கிறோம். 11, 5 2 10, மீதி 1. இது இப்படியே 13 கிடைக்கும். இந்த 13ல் எத்தனை ரெண்டு இருக்குது பாருங்கள். 6 2 12 இருக்கா, மீதி 1. இது 14 மாறிடும். இது 14 மாறுச்சு அப்படின்னா 7 2 14, இந்த 2 0 அப்படியே எழுதிக்கிறோம். அடுத்தது இதுவும் ரெட்டப்படை எண்ணுன்றதுனால, ரெட்டை எண்ணுன்றதுனால ரெண்டாலேயே பண்ணுறோம். பாருங்கள், 5 ஃபஸ்ட் நம்பர், ரெண்டை விட இது பெரிய நம்பர் இல்லையா, ஸோ ஒரு நம்பரை எடுத்துக்கலாம். 5ல் எத்தனை ரெண்டு இருக்குன்னா 2 2 இருக்குது. 2 2 4, மீதி 1, 16, 8 2 16, இங்கே 7, அடுத்த நம்பர் 7. இதில் எத்தனை ரெண்டு இருக்குன்னா 3 2 6, மீதி 1. இங்கே ஒரு 0 கூட இந்த 1 சேரும்போது 10 ஆகிடுமா? 5 2 10, இந்த 0. திரும்ப இதுவும் ரெட்டப்படை எண். ஸோ ரெண்டாலேயே காரணிப்படுத்தலாம். ரெண்டாலேயே காரணிப்படுத்தினா என்ன கிடைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது 2, இது 2, அப்போ 1 2 2, 4 2 8, இங்கே நீங்கள் 3 இருக்கு இல்லையா, 1 2 2, மீதி 1, 7 2 14, மீதி 1, 5 2 10. பாருங்கள், இது ஒத்தப்படை எண்ணாக இருக்குது. இந்த ஒற்றைப்படை எண் வந்து இதுக்கு அடுத்த பகா எண் என்னது? 3. 3ஆல் வகுக்க முடியுதான்னு பார்க்கலாமா? 3ஆல் பண்ணி பார்க்கலாம். 4 3 12, இங்கே 14. 3 விட இது சின்ன நம்பர் 1 இல்லையா, அதனால் 2 டிஜிட் நம்பர் எடுத்துக்கிறோம். இந்த 14க்குள்ளே எத்தனை 3 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 3 இருக்குது. 4 3 12, மீதி 2, 7 3 21. இது 21 இல்லையா, 7 3 21. அகைன் நம்ம இங்கே ஒரு நம்பர் 7 இருக்குது. 7 3ஆல் டிவைட் பண்ணால் 2 3 6, மீதி 1, 5 3 15.
சரிங்களா? அகைன் நம்ம இதுவும் ஒத்தப்படை எண் அடுத்த பகா எண்ணாலே பண்ணிக்கலாம். ஸோ இதே என்ன பண்ணலாம், 3ஆலே பண்ணலாம். ஒத்த எண்ணுன்றதுனால 1 3 3, மீதி 1, 5 3 15, மீதி 2, 7 3 21, மீதி 1 கிடைக்கும், 5 3 15. அடுத்தது பாருங்கள், இதுவும் ஒத்தப்படை எண். அடுத்த பகா எண் 3ஆலே பண்ணலாம். 5 3 15. அடுத்தது 2 3 6, மீதி 1, 5 3 15. திரும்ப இதை 3ஆல் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா பண்ணலாம், 3ஆலே காரணிப்படுத்தலாம். சரிங்களா? அடுத்த பகா எண் 3 தானே, அதே 3ஆலே பண்ணலாம். 3ஆல் பண்ண முடியாதுன்னா தான் நம்ம 5ஆல் போக முடியும். ஸோ 1 3 3, மீதி 2, 7 3 21, மீதி 1, 5 3 15. அடுத்தது பாருங்கள், இதை வந்து 3ஆலையும் வகுக்க முடியாது, 3ஆல் இதை காரணிப்படுத்த முடியாது அப்படின்றதுனால 5ஆல், அடுத்த பகா எண் 5 தானியா? ஸோ 5ஆல் பண்ணால் 3 5 15, மீதி 2, 5 5 25. இப்போ இந்த 35 நம்ம 5ஆலே பண்ணலாம். 5ஆல் பண்ணால் 7 5 35 அப்படின்னு கிடைக்கும். 7 5 35 நமக்கு கிடைக்கிது. அப்போது 1,13,400 காரணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா என்னென்ன கிடைக்குதுன்னா, அப்படியே இங்கேருந்து வாங்க பார்ப்போம். 2 இன்ட்டு 1 கூட மிஸ் பண்ணக்கூடாது. 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இன்ட்டு 5 இன்ட்டு அடுத்த நம்பர், இந்த லாஸ்ட் நம்பர் 7 அப்படின்றதையும் நம்ம எழுதிக்கணும். ஒரு நம்பர் கூட மிஸ் ஆகாமல் இதை ஃபுல்லுத்தையுமே எழுதணும். சரிங்களா? நோட் பண்ணியாச்சா? இப்போ பாருங்கள், ரெண்டு நடுக்கு எத்தனை வருது பாருங்கள், 1 2. இப்போ இது ஃபஸ்ட்டு அசெண்டிங் ஆர்டரில் இருக்கா பார்த்துக்கலாம். 2 3 5 7, இது எல்லாமே அசெண்டிங் ஏறு வரிசையில் இருக்குது. அதே மாதிரி எல்லாமே ப்ரைம் நம்பர்ஸ் பகா எண்களாகவும் இருக்குது. சரிங்களா? அப்போ இதை அப்படியே எழுதிக்கலாம். ரெண்டு நடுக்கு எத்தனை வருது பாருங்கள், 1 2 3, 2 3. அடுத்தது 3 இருக்கா? 3 அடுக்கு எத்தனை வருது பாருங்கள், 1 2 3 4, 3 அடுக்கு 4 இன்ட்டு 5 எத்தனை அடுக்கு இருக்குது? 5 அடுக்கு 2 பவர் 2 இன்ட்டு 7 அடுக்கு 1, 7 1 தான் இருக்குது. சரிங்களா? இப்போ அது வேல்யூ நம்ம எழுதிக்கலாமா? ஏறு வரிசையில் இருக்க பகா எண் பார்த்துங்க. இது P1, இது P2, P3, P4. மேலே இருக்கிற ஒரு X1, X2, X3, X4. அது அப்படியே அப்படியே அவரோட வேல்யூ எழுதிக்க வேண்டியதான். P1 is equal to 2, P2 is equal to 3, P3 is equal to 5 and P4 is equal to 7. Then X1 is equal to 3, x2 is equal to 4, x3 is equal to 5, x4 is equal to 1. சரிங்களா? இப்போது ஃபிஃப்த்து சம் முடிச்சிட்டோம். சிக்ஸ்த் சம் பார்க்கலாம். அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை பயன்படுத்தி 408 மற்றும் 170 எண்களின் மீ போமா மற்றும் மீ போவா காண்க. மீ போவாவும் மீ, அதாவது ஹெச்சிஎஃப்பும் எல்சிஎம்மும் கேட்குறாங்க. ஹெச்சிஎஃப் எல்சிஎம் ரெண்டுமே கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம இப்போ எல்லாருக்குமே படிச்சிருப்போம், அதையே கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாம். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாமா? 408க்கும் 170க்கும் தனித்தனியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ 408 இந்த எல் டிவிஷன்லேயே போடலாம். சரிங்களா? உங்களுக்கு ட்ரீ மெத்தட் ஈஸியாக இருந்தால் ட்ரீ மெத்தட்லேயும் போடுங்க. இல்லை எல் டிவிஷன் ஈஸியாக இருக்கா நீங்கள் எல் டிவிஷன்லேயே போடுங்க. ரெண்டால் பண்ணலாம். 2 2 4, இந்த 0, 4 2 8. திரும்பவும் இது ரெட்டப்படை என்றதால் ரெண்டாலே போடுறோம். ரெண்டால் போட்டால் 1 2 2 0 2 2 4. அகைன் இது ஒரு ரெண்டால் பண்ணலாம். 5 2 10, 1 2 2. இப்போ இதை பாருங்கள், ஒத்தப்படை என்ன இருக்குது, ரெண்டால் பண்ண முடியாது. ஸோ மூணால் பண்ணலாம். மூணால் பண்ணால் 1 3 3, மீதி 2, 7 3 21. இதோட நிற்கிது. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிற நம்பர் 170. 170 ரெட்டப்படை எண் இருந்தாலும் ரெண்டால் கண்டுபிடிக்கிறோம். 1 2 8 2 16, மீதி 1, 5 2 10. சரிங்களா? அடுத்தது இதை மூணாம் வாய்ப்பாட்டில் போட முடியாது. அடுத்து நம்ம அஞ்சாவது வாய்ப்பாட்டில் தான் போடலாம். ஸோ அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போடலாம். ஓரஞ்சு 5, மீதி 3, 7 5 35. சரிங்களா? இப்போது இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு 408க்கு ஹெச்சி வேல்யூ என்னென்ன காரணிகள் வருதுன்னு பார்த்துக்கலாம். 2 × 2 × 2 × 3 × 17. இது 408ஓடது. அடுத்தது பாருங்கள், 170ஓடது எழுதிக்கலாம். 2 × 5 × இந்த 17, கடைசியாக இருக்க நம்பர் எழுதிக்கணும். பாருங்கள், இந்த 2 2 ஒன்றா வருது, அதோட 17 ஒன்றா வருது. ஹெச்சிஎஃப் அப்படின்னா ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரியான காரணிகள் கிடைக்கணும். அப்போது ஹெச்சிஎஃப்னா மீ போ வா. மீ போ என்னென்ன பாருங்கள், 2 × 17. 2 17 என்ன கிடைக்குது நமக்கு? 34 அப்படின்னு கிடைக்குமா? 2 17 34. அப்போ இதோட மீ போவா நமக்கு 34ன்னு கிடைச்சிருக்கு. இப்போ மீசிமா அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மீசிமா இல்லை மீப்போமான்னு கூட வச்சுக்கலாம். மீ போது மடங்கு மீ போமா, அதாவது எல்சிஎம். இந்த எல்சிஎம் பாருங்கள், இந்த இதில் இருக்க வேல்யூஸும் இதில் இருக்க வேல்யூஸும் சேமாக வர வேல்யூஸ் இந்த ஒரு 2 அதை எழுதிக்கிறோம். இன்ட்டு இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2. ஸோ 2 இன்ட்டு 2, இங்கே ஒரு 3 இருக்கா, இன்ட்டு இங்கே ஒரு 5 இருக்குது. அடுத்து 17 காமனாக வருது, அதையும் எழுதிக்கிறோம். இப்போ எல்லா வேல்யூமே போடுற மாதிரி இருக்கும். ஈக்குவலாக வர வேல்யூ ப்ளஸ் இருக்கிற எல்லா வேல்யூமே போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ இதை மல்டிபிள் பண்ணலாமா? இது எப்படி எழுதலாம் பாருங்கள். 2 அடுக்கு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 அடுக்கு 1 இன்ட்டு 5 அடுக்கு 1 இன்ட்டு 17 அடுக்கு 1. சரிங்களா? இதை மீப்போ கண்டுபிடிச்சா என்ன வருது பக்கம்? மீப்போ மாமா 8 8 3 24, 24 இன்ட்டு 5. நமக்கு ஃபைனலாக மீப்போமா என்ன கிடைக்குது? 2040 அப்படின்னு கிடைக்குது. சரிங்களா? 2040 அப்படின்னு மீப்போமா நமக்கு கிடைக்குது. அப்போ மீசிமா கண்டுபிடிச்சி அதாவது மீப்போவா மீப்போமா ரெண்டுமே கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். செவன்த் சம் பாருங்கள். 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய 6 இலக்க எண் காண்க. மிகப்பெரிய 6 இலக்க எண் வேறு ஒரு எண்ணை கேட்குறாங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இது 3 நம்பருக்குமே நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? தீர்வு தனித்தனியாக எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். 24 24 எடுத்துக்கிறோம். இதுக்கு எல்சிஎம் ட்ரீ மெத்தட்லேயே போடலாம். இது ரெட்டப்பட நம்பர்ன்றதுனால ரெண்டாலே போடலாம். 12 2 24. அகைன் அடுத்த பாகா எண்கள் இதுவும் ரெட்டப்பட எண்கள்ன்றதுனால ரெண்டாலே போட்டுக்கலாம். 6 2 12, 6 2 12 கிடைக்குமா? அடுத்தது பாருங்கள், இதையும் ரெண்டால் போட்டால் 3 2 6, 3 2 6. அப்போது இதோட வேல்யூஸ் என்னென்ன வருது பாருங்கள். 24ஓட வேல்யூஸ் காரணிகள் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3. சரிங்களா? இப்போது 2 அடுக்கு 3 இன்ட்டு 3 அடுக்கு 1 நமக்கு கிடைக்கிது. அடுத்த நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 15. 15ஐயும் நம்ம காரணி பிரிக்கணும். சரி, காரணி பிரித்தா பாருங்கள், இது ஒத்தப்படை எண்ணுன்றதுனால 3ஆல் ட்ரை பண்ணலாமா? 3ஆல் ட்ரை பண்ண என்ன கிடைக்குது பாருங்கள். 3ஆல் பட்டலாம் 5 3 15. இப்போ இதோட காரணிகள் என்னென்ன வருது பாருங்கள். 15 is equal, இதுக்கும் பகாயன் இதுவும் பகாயன், இதுக்கு மேலே நம்ம இதை காரணிப்படுத்த முடியாது. ஸோ 3 இன்ட்டு 5 அப்படின்னு கிடைக்குது. இப்போ ஆன்சர் பாருங்கள், 3 அடுக்கு 1 இன்ட்டு 5 அடுக்கு 1. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நம்பர் 36. 36ஐ காரணிப்படுத்துகிறோம் அப்படின்னா இரட்டைப்படை எண்ணுன்றதுனால ரெண்டாலே காரணிப்படுத்துகிறோம். 1 2 2, மீதி 1, 16 ஆகுமா? 8 2 16.
அகைன் இதையும் ரெட்டப்படை எண்ன்றதுனால ரெண்டால் பண்ணலாம். 9 2 18. இது ஒத்தப்படை எண், மூணாவது படத்தில் போடலாம். 3 3 9. ஸோ இதோட காரணிகள் 36ஓட காரணிகள் நமக்கு என்னென்ன கிடைக்கிது பாருங்கள். 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3ன்னு கிடைக்குதா? இப்போ பாருங்கள், 2இன் அடுக்கு 2 இன்ட்டு 3இன் அடுக்கு 2. நம்ம மீ போமா கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா, மீ போமா அப்படின்னா இது 3 நம்பரையும் பார்க்கணும். மூணுத்துலேயும் மிகப்பெரிய அடுக்கு எதில் இருக்குது, அடுக்கு பவரில் எது பெரிய நம்பராக இருக்கோ அதை எடுத்துக்கணும். இப்போ 2இன் அடுக்கு 3 இருக்குது, இதில் 2இன் அடுக்கு எதுவுமே கிடையாதுல்ல, இதில் 2இன் அடுக்கு 2 இருக்குது. இப்போ மிகப்பெரிய அடுக்கு எதில் இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும், அதை தான் எடுத்துக்கணும். மீ போ மாவை பொறுத்த வரைக்கும் அதை தான் எடுத்துக்கணும். ஸோ மிகப்பெரிய அடுக்கு 2இன் அடுக்கு 3 இன்ட்டு 3ல் பாருங்கள், 3இன் அடுக்கு 1, 3இன் அடுக்கு 1, இதில் 3இன் அடுக்கு 2ன்னு இருக்குது. 3இன் அடுக்கு 2 எடுத்துக்கிறோம். அடுத்தது இப்போ இதுலேயும் 5 கிடையாது, இதுலேயும் 5 கிடையாது. ஆனால் 5 ஒரே ஒரு நம்பரில் மட்டும் 5இன் அடுக்கு 1 இருக்கு இல்லையா, அதையும் நம்ம எடுத்துக்கணும். 5இன் அடுக்கு 1. புரியுதுங்களா? மீ போவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு காரணி வந்து இப்போ 3 நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா மூணுத்துலேயுமே அந்த ஒரு காரணி இருக்கணும். 2 அப்படின்றது மூணுத்துலேயும் இருந்தால் தான் அதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அது மீ போவா. மீ போமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அடுக்கு எது இருக்குதோ அதை எடுத்துக்கணும். மற்றதில் இல்லாதது ஒரு காரணி ஒரு நம்பரில் இருந்தாலும் ஒரு உறுப்பில் இருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ மீ போமானம் எடுத்துக்கணும் நம்ம. 2இன் அடுக்கு 3, 3இன் அடுக்கு 2, அடுத்தது 5இன் அடுக்கு 1, 1ல் தான் இருக்குது, அதையும் எடுத்துக்கிறோம். இப்போ இதை டிரைவ் பண்ண என்ன ஆன்சர் வருது பாருங்க. 2இன் அடுக்கு 3 நமக்கு என்ன கிடைக்கும்? 8 கிடைக்குமா? இன்ட்டு 3இன் அடுக்கு 2 வந்து 9 இன்ட்டு 5. இப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் ஸோ 360 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அப்போ மீப்போமா is equal to மீப்போமாவோட வேல்யூ 360 நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ மீப்போமா தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது நம்ம கண்டுபிடிக்க போகிறது என்ன சம் கேட்டிருக்காங்க, மீதியின்றி இந்த எண்களால் மீதியின்றி வகுப்படும் 6 இலக்க எண், மிகப்பெரிய 6 இலக்க எண். முதல்ல மிகப்பெரிய 6 இலக்க எண் எதுன்னு பார்த்துக்கலாம். மிகப்பெரிய 6 இலக்க எண், 6 இலக்க எண் is equal to 6 இலக்க எண்ணா பெரிய நம்பர்னாவே 9,99,999. இதுதான் 1 10 100 1000 10,000 லட்சம். மொத்தம் 6 டிஜிட் இருக்குதா பாருங்க. 9,99,999ன்றது தான் மிகப்பெரிய 6 இலக்க எண். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் அந்த யூக்ளிட்ஸோடைய டிவிஷன் அல்கிரிதமை யூஸ் பண்ண போகிறோம். அந்த ஃபார்முலா யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? அப்போ பாருங்கள், இந்த 6 இலக்க எண் என்ன கொடுத்துருக்காங்க அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். 6 இலக்க எண் எழுதிட்டோம். Is equal to என்ன ஃபார்முலா அதுக்கு? A is equal to BQ plus R. A is equal to BQ plus R. ஏவோட வேல்யூ எழுதிட்டோம். பியோட வேல்யூ என்னது? 360. 360. இப்போ இந்த 360 இந்த 9,99,999 எத்தனை முறை வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதால் இதை வகுக்கலாம். வகுத்தா எப்படி வரும்னு பார்க்கலாம். 360. ஸோ 2 முறை வருமா? ஃபஸ்ட்டு இது 3 டிஜிட் இருக்கிறதுனால இங்கே 3 டிஜிட் நம்ம எடுத்துக்கிறோம். 2 முறை வரும். 2 முறை பார்த்தீங்கன்னா 0 6 2 12க்கு 2, மீதி 1, 2 3 2 3 6 6 1 7, 720 கிடைக்கிது. மைனஸ் பண்ணால் 9 7, மீதி இதுலேயும் 9ல் 7 போச்சுன்னா மீதி 2 கிடைக்கும். அடுத்த நம்பர் இறக்கிக்கலாம். 7ஆல் ட்ரை பண்ணலாமா? 7ஆல் ட்ரை பண்ணால் 7 0 0 7 6 7 6 42க்கு 2, மீதி 4, மீதி 4, 7 7 3 21, 21 ஒரு 4 25, 24 25 கிடைக்கும். ஸோ மைனஸ் பண்ணால் நமக்கு 9, 9ல் 2 போச்சுன்னா 7, இதில் 7 7 5 போச்சுன்னா மீதி 2 0, மீதி 279 வருது. அடுத்த நம்பர் இறக்குறோம். அகைன் திரும்ப 7ஆலேயே தான் வரும். 2520 தான் கிடைக்கும். திரும்ப அதே மைனஸ் பண்ணாலும் 279 கிடைக்கும். அடுத்த 9ஐயும் இறக்கிக்கிறோம். இதுவும் திரும்ப 2520 தான் கிடைக்கும். ரிமைண்டர் சம் வேல்யூ 279 கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. 7ஆல் போட்டால் அப்போ நமக்கு என்ன கிடைக்கிது? இன்ட்டு 2777ன்னு கிடைக்கிது. ரிமைண்டர் நமக்கு என்ன கிடைக்கிது? ப்ளஸ் 279ன்னு கிடைக்கிது. அப்போ மீதி நமக்கு என்ன கிடைக்கிது? மீதி வேல்யூ 279 கிடைக்குதா? இப்போ இந்த நம்பரை இதில் மைனஸ் பண்ணிட்டா அந்த வகுப்படக்கூடிய நம்பர் நமக்கு கிடைச்சிரும். சரிங்களா? தர்ஃபோர் ஆறு இலக்க எண்ணை எழுதிக்கிறோம். மிகப்பெரிய ஆறு இலக்க மைனஸ் 279 is equal to minus பண்ண என்ன கிடைக்கும் பாருங்கள். 9ல் 9 போச்சுன்னா 0, 9ல் 7 போச்சுன்னா 2, 9ல் 2 போச்சுன்னா 7, மீதி இந்த 9 9 9. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது பாருங்கள். தர்ஃபோர் 24, 15, 36 ஆல் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண். ஆறிலக்க எண் ஈக்குவல் டு என்ன வந்திருக்கு? 9,99,720. இதுதான் நமக்கு ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.